ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் 7. சங்கதூர்ய மிருதங்கானாம் பேரி டமரினாம் மகான் ஹஸ்தி அஸ்வரத பத்தீனாம் நததாம் நிஸ்வனோ அபவத். Word by word meaning. சங்க சங்குகளின், தூரிய பெரிய கொம்புகளின், மிருதங்கானாம் மற்றும் மிருதங்கங்களின், பேரி பேரிகைகளின், டமரினாம் டமாரங்களின், மகான் பேரொளி, ஹஸ்தி யானைகளின், அஸ்வ குதிரைகளின், ரத பத்தினாம் ரதங்களின் மேல் அல்லது பூமியில் மேலிருந்த வீரர்களின், நததாம் அவர்கள் எல்லோரும் ஒன்றாக ஓசை எழுப்பினர். நிஸ்வன ஒரு பேரொளி, அபவத் அவ்வாறு ஆனது. டிரான்ஸ்லேஷன். சங்குகள், ஊதுகொம்புகள், மிருதங்கங்கள், பேரிகைகள் மற்றும் டமாரங்களின் ஓசைகள் மட்டுமின்றி யானைகள், குதிரைகள் மற்றும் ரதம் மற்றும் காலாட்படை வீரர்கள் ஆகியோரால் எழுப்பப்பட்ட ஒலிகளும் அதாவது ஓசைகளும் பேரொலியை எழுப்பியது. பதம் 8. ரத்தினோ ரதிபிஸ்தத்ர பத்திபிஹி சக பத்தயக ஹயா ஹயைர் இபாஸ்சேபை சமசஜ்ஜந்த சம்யுகே. Word by word meaning. ரத்தினக ரத வீரர்கள், ரதிபி எதிரி ரத வீரர்களுடன், தத்ர போர்க்களத்தில், பக்திபி காலாட்படை வீரர்களுடன், சக உடன், பத்தய எதிர்த்தரப்பு வீரர்களின் காலாட்படை, ஹயா குதிரைகள், ஹயை எதிரியின் வீரர்களுடன், இபா யானைப்படைகள், ச மேலும், இபை எதிரியின் யானைப்படை வீரர்களுடன், சமசஜந்த சமநிலையில் இருந்து கொண்டு யுத்தம் செய்ய துவங்கினார்கள். சம்யுகே போர்க்களத்தில். டிரான்ஸ்லேஷன். அந்த போர்க்களத்தில் ரத வீரர்கள் எதிரி ரத வீரர்களுடனும், காலாட்படை வீரர்கள் எதிரி காலாட்படை வீரர்களுடனும், குதிரைப்படை வீரர்கள் எதிரி குதிரைப்படை வீரர்களுடனும், யானைப்படை வீரர்கள் எதிரி யானைப்படை வீரர்களுடனும் யுத்தம் செய்தார்கள். இவ்விதமாக சம அந்தஸ்து உள்ளவர்களுக்கிடையில் யுத்தம் மூண்டது. பதம் 9.
உஷ்ட்ரைஹ கேச்சித் இபைஹ கேச்சித் அபரே யுயுதுஹு கரை கேச்சித் கௌர முகைர்ருக்ஷைர் த்விபிர் ஹரிபிர்படா. Word by word meaning. உஷ்ட்ரை ஒட்டகங்களின் மீதும், கேசித் சிலர், இபை யானைகளின் மீதும், கேசித் சிலர், அபரே மற்றவர்கள், யுயுது யுத்தத்தில் ஈடுபட்டனர், கரை கழுதைகளின் மீதும், கேசித் சிலர், கௌரமுகை வெள்ளை முக குரங்குகளின் மீதும், ரிக்ஷை சிவப்பு முக குரங்குகளின் மீதும், த்விபி புலிகளின் மீதும், ஹரிபி சிங்கங்களின் மீதும், படா எல்லா வீரர்களும் இவ்வாறு ஈடுபட்டிருந்தனர். டிரான்ஸ்லேஷன். சில வீரர்கள் ஒட்டகங்களின் மீதும், சில வீரர்கள் யானைகளின் மீதும், சில வீரர்கள் கழுதைகளின் மீதும், சிலர் வெள்ளை முக மற்றும் சிவப்பு முக குரங்குகளின் மீதும், சிலர் புலிகளின் மீதும், சிலர் சிங்கங்களின் மீதும் அமர்ந்தவாறு யுத்தம் செய்தார்கள். இவ்விதமாக அவர்கள் எல்லோருமே யுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் யுத்தம் என்னும் தலைப்பில் பதங்கள் 7, 8, 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.